Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பெண்களுக்கெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வீடியோ பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். பூஜை பாத்திரம் எப்படி சுலபமாகவும் புதுசு போலவும் க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வாங்க நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பூஜை பாத்திரத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், ஆயில் அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. ஒரு டிஷ்யூ இல்லைனா நீங்கள் விம் லிக்விட், விம் பார், சபீனா அந்த மாதிரி போட்டு நீங்கள் முதல்ல ஆயிலெல்லாம் க்ளீன் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்பவே சுலபமாக இருக்கும், அதிக டைமும் எடுக்காது. நான் வந்து சபீனா யூஸ் பண்ணி தான் அதில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், ஆயிலெல்லாம் க்ளீன் பண்ணுறேன். நீங்கள் விம் லிக்விட் இல்லைனா விம் பார் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய ஆயில், மஞ்சள், குங்குமம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம தேய்க்கும் போது டைமும் அதிக அளவு எடுக்காது, ஈஸியாகவும் நம்ம தேய்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் இருக்கக்கூடிய ஆயில், மஞ்சள், குங்குமம்லாம் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுனாவே நமக்கு ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். அதுவும் நம்ம பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது அந்த விளக்கில் வந்து பச்சை நிறமாக மாறாமல் பார்த்துக்கணும். திரியும் வந்து கருப்பாக மாறக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. பூஜை பாத்திரங்களை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. அந்த கருப்பு நிறம் ஆகாமல் பார்த்துக்கோங்க. பூஜை அறையும் எப்போவுமே சுத்தமாக இருக்கணும். நீங்கள் விளக்கு வந்து எப்போவுமே பச்சை நிறமாக ஆக விடாதுங்க. பச்சை நிறமாக ஆனதுக்கப்புறம் அது மேலே நீங்கள் தீபம் ஏற்றாதீங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், ஆயில் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம இன்றைக்கி ரெண்டே பொருளை யூஸ் பண்ணி தான் பூஜை பாத்திரங்களை ரொம்பவே சுலபமாகவும் புதுசு போல் க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம இன்றைக்கி 2 லெமன் எடுத்திருக்கோம். நம்ம பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு 2 லெமன் போதுமானதாக இருக்கும். ஸோ இப்போ கட் பண்ணி நம்ம அந்த ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்னொரு மெத்தட்லேயும் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஷிங்கில் ஏன் பூஜை பாத்திரங்களை வைக்கிறீங்க, சாமி சிலைகளெல்லாம் எச்சில் பாத்திரங்களெல்லாம் போடுமே அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ நான் பூஜை பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி மஞ்சள் கலந்த தண்ணீரோ இல்லை மஞ்சள் தூளை போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணது பிறகு தான் நான் பூஜை பாத்திரங்களை ஷிங்கில் வாஷ் பண்ணுவேன். ஸோ வசதி இல்லாதப்போ நம்ம ஷிங்கில் தான் க்ளீன் பண்ணி ஆக வேண்டும். ஸோ அதனால் நான் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம லெமன் ஜூஸோட சபீனா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பார்க்குறீங்க, வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். அந்த லெமன் ஜூஸுக்கு தேவையான அளவு சபீனா ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம லெமன் ஜூஸோட சபீனா சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணும்போது நல்லா க்ளீன் ஆகும், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பூஜை பாத்திரத்தில் போட்டு தேய்ச்சா போதும். ரொம்ப நம்ம அழுத்தி தேய்க்க வேண்டியதும் இல்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் லைட்டாக தேய்ச்சாவே போதும். ஆல்ரெடி நம்ம அதில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், ஆயிலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். நீங்கள் ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டியதும் இல்லை. நீங்கள் ஒரே ஒரு முறை நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். ஒரு டைம் லெமன், அதன் பிறகு நீங்கள் சபீனா அப்படின்லாம் தேய்க்க வேண்டியதில்லை. ரெண்டுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரே தடவை நீங்கள் தேய்ச்சிங்கனாவே போதும். ரொம்ப பூஜை பாத்திரங்களும் பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா 2 or 3 weeks வரைக்கும் கூட உங்கள் பூஜை பாத்திரங்களெல்லாம் புதுசு போல் இருக்கும். உங்களுக்கே எடுத்து தேய்க்க கூட மனசு வராது. ஸோ அந்த அளவுக்கு புதுசு போல் இருக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ வேலைக்கு போகிற பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பூஜை பாத்திரம் தேய்க்கிறது அப்படின்றது வந்து ஒரு கஷ்டமான வேலையாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 1 மந்த் வரைக்கும் கூட உங்களுக்கு பூஜை பாத்திரங்களெல்லாம் புதுசு போல் இருக்கும். அந்த நிறமே மாறாது. இன்னொரு ப்ராசஸ் நம்ம இதில் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாம் நம்ம தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். நம்ம 2 டைம் தேய்க்கவே இல்லை, ஒரே ஒரு தடவை தான் தேய்க்கிறோம். தேய்க்கும் போதே தெரியுது பாருங்கள் உங்களுக்கு அந்த நல்லா பளிச்சுன்னு வர்றது. நம்ம எப்பவுமே பூஜை பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணும்போது விளக்கு தான் வந்து நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு எடுத்திருக்கோம். அது பார்க்கும்போதே கலர் வந்து மஞ்சள் கலராக இருந்துக்கு. இப்போ நம்ம தேய்க்கும் போதே பாருங்கள், நம்ம லைட்டாக தான் தேய்க்கிறோம். தேய்க்கும் போதே அந்த நிறம் வந்து மாறி வருது. ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாகவே இருக்காது. நீங்கள் அந்த சபினாவும் நம்ம லெமன் ஜூஸும் கலந்த அந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் தேய்ச்சி பாருங்கள். போடும்போதே அது நல்லா வந்து விளக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம தேய்ச்சிட்டோம், வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம பூஜை பண்ணுறப்போ பூஜை அறையும் பூஜை பாத்திரங்களும் க்ளீனாக இருக்கும்போது தான் நமக்கும் பூஜை பண்ணுறதுக்கே வந்து ஒரு மன நிறைவாக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ நல்லா புதுசு போல் மாறிடுச்சு விளக்கு. எப்படி ஒரு மாதிரி மஞ்சள் நிறமாக இருந்தது. இந்த பூஜை பாத்திரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா நான் யூஸ் பண்ணி ஒரு 15 வருஷமாக நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, புதுசான பூஜை பாத்திரங்களை வச்சு ஏமாத்துறீங்க அப்படின்ற மாதிரியும் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பூஜை பாத்திரங்களெல்லாம் நான் வாங்கி 15 வருடங்களுக்கு மேலே ஆகுது. ஸோ இப்போ பாருங்கள், எல்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம், புதுசு போல் மாறி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூஜை பாத்திரங்கள்லாம் பார்க்கும்போதே எப்படி பல பலன்னு ஜொலிக்குது. இப்போ நம்ம ஒரு காட்டன் டவல் இல்லைன்னா நீங்கள் தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணுற மாதிரி ஒரு துணியை வச்சு இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த தண்ணியெல்லாம் புள்ளி புள்ளி ஆகாமல் திட்டுக்கள் ஆகாமல் இருக்கும். அது மாதிரி நம்ம துடைக்காமல் விடும்போது ஒரு மாதிரி பூஜை பாத்திரங்கள்லாம் பார்க்க புள்ளி புள்ளியாக அந்த திட்டுக்களாக தெரியும். இப்போ இதெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பூஜை பாத்திரங்களெல்லாம் தேய்க்கிறதுக்கு தனியாக ஸ்க்ரப்பர் வச்சுக்கோங்க. அதே போல் பூஜை பாத்திரங்களெல்லாம் துடைக்கிறதுக்கும் நீங்கள் தனியாக ஒரு துணியை வச்சு எப்பவும் யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக வச்சுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி பூஜை பாத்திரங்களெல்லாம் ஜொலிக்குது. நம்ம தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் இன்னும் ஒரே ஒரு ப்ராசஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் வேணும்னா பண்ணலாம், இல்லை வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ராசஸையும் நீங்கள் பண்ணும்போது இன்னமும் பூஜை பாத்திரங்கள் ரொம்ப ஜொலிக்கும். 1 மந்த் வரைக்கும் கூட உங்களுக்கு புதுசு போல் இருக்கும். நம்ம விபூதி எடுத்திருக்கோம். நீங்கள் லைட்டாக நீங்கள் அந்த ஒரு துணியால் தொட்டு, ஒரு காட்டன் துணியால் தொட்டு தேய்ச்சிங்கன்னா போதும். நீங்கள் வந்து இதை தேய்க்கிறதுக்கு வந்து டைமே எடுக்காது. ஒரு 2 மினிட்ஸ் இருந்தால் போதும். லைட்டாக நீங்கள் அதில் அப்ளை பண்ணிங்கன்னா போதும். லைட்டாக தொட்டு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. ஸோ இத்தனை ப்ராசஸ் இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் கூட எடுக்காது. நீங்கள் அந்த விபூதி போட்டதுக்கப்புறம் பாருங்கள், பூஜை பாத்திரங்களெல்லாம் நம்ம தேய்ச்சதை விட இன்னமும் வந்து புதுசு போல் ஜொலிக்கும். நீங்கள் பூஜை பாத்திரங்களுக்கும் சாமி படங்களுக்கும் சாமி சிலைகளுக்கும் வைக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமத்தோட மஞ்சளோட சிறிதளவு சந்தனமும் ஜவ்வாது பன்னீர் கலந்து வச்சு பாருங்கள். பச்சை கற்பூரம் இருந்து அதையும் லைட்டாக நீங்கள் பொடி பண்ணி மஞ்சளோட சேர்த்து வச்சு பாருங்கள். உங்கள் பூஜை அறையே வந்து நல்லா வந்து ஒரு தெய்வீக மனத்தோடு இருக்கும். நம்ம கோயில்களுக்கெல்லாம் போனால் ஒரு நறுமணம் இருக்குங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு வாசம் இருக்கும். பூஜை அறையில் நம்ம வீடே வந்து தெய்வீக மனத்தோட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்க. ஸோ இந்த டிப்ஸையும் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் நம்ம விபூதியெல்லாம் போட்டதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம் வச்சு பூஜை அறையை வந்து ஒரு தெய்வீக மனத்தோடு மாற்றிடலாம். ஸோ பெண்கள் எல்லாருக்குமே வந்து இந்த டிப்ஸ் ரொம்பவே ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்களும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக 100% ரிசல்ட் கிடைக்கும். இனி உங்களுக்கு பூஜை பாத்திரங்களை தேய்க்கிறதுக்கெலாம் ரொம்பவே கஷ்டமாகவே இருக்காது. ஸோ இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.